டீட்டெயில்ஸ்லாம் வருவாங்க.
அதாவது டெங்குங்கிறது ஏடிஸ்ங்கிற ஒரு வகை கொசுக்களால பரவக்கூடியது. அது சுத்தமான தண்ணியில, மழை தண்ணி, வீடுகள்ல ட்ரம் அந்த மாதிரி எல்லா இடங்கள்லயும் மழை தண்ணி தேங்கக்கூடிய இடத்துல கொசு முட்டை போட்டு அது உற்பத்தி ஆகக்கூடியது. அது வந்து குறிப்பா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும். அதனால இது வந்து கடிச்சு வந்து ஒருத்தர், அதாவது 7 நாளையில அது வந்து கொசு உருவாகிரும். அதாவது முட்டை போட்டு, அதாவது கொசு கூட்டுப்புழு, அடுத்து லார்வா, அடுத்து பியூப்பா அப்படின்னு ஸ்டேஜ்ல அதுக்கப்புறம் அது கொசுவா முதிர் கொசுவாகி பறந்துடும்.
லார்வா, பீப்பா,
அதுக்கப்புறம் அது வாழ்நாள் வந்து 28 to 30 நாள் தான். ஆனா நம்ம எவ்வளவு நாள் வாழக்கூடிய அந்த மனுஷரை வந்து என்ன செய்யுது, கடிச்சு அவங்களுக்குள்ள அணுக்கள், சிவப்பணுக்கள்னு சொல்லுவாங்களா, வெள்ளை அணுக்கள், அதை வந்து கம்மி பண்ணிடும். அப்போ அந்த பிள்ளைங்க வந்து இறக்கிறதுக்கு கூட நேரிடுது. அப்படிங்கிறதுல அதனால அந்த கொசுங்க வந்து பரவக்கூடிய இடங்களை மழை உழவுமே நாங்க அப்பப்போ வீடுகள்ல போய் மாடியில, ஒரு வீட்டுல போனா வீட்டுல பேர் எழுதிட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜு மேல மாடியில மொட்டை மாடியில வேண்டாத பொருள்லாம் போட்டிருப்பாங்க, அதையெல்லாம் கமத்திட்டு வீடுகள்லயே சொல்லுவோம்.
தொட்டி, ட்ரம்மு
வீட்டுல வந்து வாரத்துல ஒரு நாள் ப்ளீச்சிங் பவுடர் கொண்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வைங்க அப்படி சொல்லுவோம். டெய்லி, அதாவது ஒரு இது ஊர் எடுத்துக்கிட்டா 300 வீடு அப்படிலாம் இருக்கும். நாங்க ஒரு ஆள் 60 வீடு தான் கவர் பண்ண முடியுது. அதுவுமே எங்களால ஒரு ரவுண்ட் வர்றதுக்குள்ளே அடுத்து லார்வா வந்துருது. ஆனா இப்ப அறவே வேலை இல்லாத அளவுக்கு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து வேலை வேணும். அதே மாதிரி 12 வருஷம் 2012ல அந்த வேலையை போட்டாங்க. நாங்க அப்பவே இருந்தா இருக்கோம். ஆனா அப்பப்போ இதுவரை தொடர்ச்சியா ஓரளவு தினக்கூலிங்க அடிப்படையில தான் 160 ரூபா தினக்கூலி சம்பளமா கொடுத்தாங்க முன்னாடி.
தொடர்ந்து தான் இருக்கு.
ஏன் அதிகாரிட்ட ஏன் கேட்டீங்களா என்னென்ன ஏன் வேலை இல்லைன்னு?
அதை கேட்டா சார் என்ன சொல்லுவாங்க, எப்ப உங்களுக்கு வேலை இந்த மாசம் இருக்காது அப்படி சொல்லியிருந்தாங்க.
கலெக்டர் ஆர்டர் போடலன்னு. கலெக்டர் ஆர்டர் போடல.
ஆனா மத்த மாவட்டங்கள்ல எல்லாம் நடக்கு, கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லாம் நடக்கு.
கலெக்டர் ஆர்டர்
அவங்க முன்னாடியே எங்களை விட சம்பளம் கூட 300 ரூபா வாங்குவாங்க, நாங்க அங்க 160 ரூபா தான் வாங்குவோம். கேட்டா அங்க மலை கிராமம் ஒவ்வொரு வீடா இருக்கும்னு சொல்லுவாங்க. சரி, அது கூட பரவாயில்ல. இப்ப தினக்கூலிங்க அடிப்படையில அந்த வேலையை டெய்லி மக்களுக்கு தந்துட்டு இருக்கலாம்ல, அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
இதனால எதுக்கு இங்கே எதுக்கு வந்துருக்கீங்க?
நாங்க வந்து இப்ப எங்களுக்கு டெய்லி வேலை வேணும் சார்.
வேலை வேலை வேணும்.
ஏன் வேலை தரல, வேலை விடுங்க. ஏன்னா நாங்க போகாதப்பவுமே நாங்க எங்களை வேலையை போன டைம் நிப்பாட்டி வச்சிருக்கிறதுலதான் இதே மாதிரி காய்ச்சல். நாங்க இப்ப வீடுகளுக்கு போனோம்னா உங்க வீட்டுல காய்ச்சல் இருக்கா, எப்படி இருக்காங்க, ஏதோ அம்மை இருக்கு, அம்மை நோய் இருக்கா, அப்படி எல்லாமே நாங்க கேட்போம். கேட்டு நாங்க வந்து எந்த ஏரியால காய்ச்சல் இருக்கோ அதை வந்து சுகாதாரத்துறைக்கு நாங்க தகவல் கொடுப்போம். அப்படிங்கிறதுல அதெல்லாம் இப்ப பராமரிக்க இடையில நிப்பாட்டி இருக்கையில எங்களுக்கு தெரியாது.
இப்போ அதனால எதுக்கு வந்திருக்கீங்க இங்கே?
இப்ப எங்களுக்கு வேலை வேணும்.
அதான் யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து மனு கொடுத்து எங்களுக்கு வேலை வேணும், தினக்கூலிங்க அடிப்படையில 12 வருஷம் ஓடுதுல நிரந்தரமா எங்களுக்கு வேலை வேணும்.
அப்படி சொல்லுங்க, விவரம் சொல்லுங்க. உங்கள் பேர்?
என் பேர் சிஎம்பு கனி.